தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். Tamil Nadu முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், big topic with Karthik Mayakumar. ஒரே ஒரு புயல் உருவாச்சா இதுக்கப்புறம் ஆந்திர மக்கள் எந்த அளவுக்கு அலறாங்களோ இல்லையோ, ஆனால் சென்னையில் இருக்க மக்கள் கொஞ்சம் அலற ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த பதட்டம் தேவையா? இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். கடந்த இருபத்தி நாலாம் தேதி வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாச்சு. இதுக்கப்புறம் தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக அது உருமாறுது. இதுக்கப்புறம் தாழ்வு மண்டலமாகுது. இதை தொடர்ந்து தீவிர காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நிற்குது. அதுக்கப்புறம் அல்டிமேட் ஸ்டேஜ் என்ன? புயலாக மாறுறது. மாறிடுச்சிங்க. மோந்தா அந்த புயலோட பேர், இதுக்கு முன்னாடி பார்த்துருந்தோம். இந்த வடகிழக்கு பருவமழை இருக்குல்ல, இந்த மான்சூன் ஆரம்பித்து உருவாகி இருக்க மொதல் புயல் இந்த புயல் தான். இதுக்கப்புறம் எத்தனை பார்க்க போகிறோன்னு தெரில. அது மான்சூன் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு, அதுக்குள்ளே புயலை பார்த்துட்டோம். கிட்டத்தட்ட மூன்று மணி நேரத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா மணிக்கு இருபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் அந்த புயல் நகர்ந்துகிட்டு இருக்கு. இப்போ சென்னைக்கு கிட்டத்தட்ட ஐநூறு கிலோமீட்டர் தொலைவில் அந்த புயல் நிலை கொண்டிருக்கு. சென்னையிலன்னு எடுத்துக்காதீங்க, சென்னைக்கு தொலைவு கிட்டத்தட்ட ஐநூறு கிலோமீட்டர் வரைக்கும் டிஸ்டன்ஸு. ஆக்சுவலாக அடுத்த எட்டு மணி நேரத்துக்குள்ள மேற்கு நோக்கி வங்கக்கடலோட தென்மேற்கு இருக்குல்ல, இது அண்ட் மேற்கு மத்திய பகுதிக்கு மேலே தொடர்ந்து இந்த புயல் நகரும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு பிற்பாடு வடமேற்குல நகர்ந்து வடக்கு வடமேற்கு நோக்கி இது செல்லும்னு சொல்லியிருக்காங்க. வெறும் புயலான்னு கேட்டீங்கன்னா, நாம முதல்ல சொல்லியிருந்தோம்ல தீவிர புயலாக மாறுவதற்கான வாய்ப்பு அதிகரிச்சிருக்குன்னு, அது இப்பயும் ஆய்வாளர்கள் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. கரெக்டாக நாளைக்கு காலையில வாக்குல இது தீவிர புயலாக மாறும்னு சொல்றாங்க. வடக்கு வடமேற்கு இருக்குல்ல, அதை நோக்கி நகர்ந்து ஆந்திராவோட மச்சிலிப்பட்டினம் அப்புறம் கலிங்கப்பட்டினம் இதுக்கு இடையில வர்ற இருபத்தி எட்டாம் தேதி சாயங்காலம் இல்லைன்னா நைட்டு நேரத்தில் இந்த புயல் கரையை கடக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எப்போ எங்க தெரிஞ்சிருச்சா? இப்போ கரண்ட் சினாரியோ பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசலாம்னு இப்போ ஆய்வாளர்கள் எச்சரிச்சிருக்காங்க. இன்னைக்கு அண்ட் நாளைக்கு தமிழகத்தில் இடியுடன் கூடிய மழை பெய்யணும்னு சொல்லியிருக்காங்க. நாளைக்கு பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை திருவள்ளூர்ல கனமழைக்கு வாய்ப்பு பெருசாக இருக்கு. ஒரே ஒரு ஆறுதலான செய்தி என்ன தெரியுமா? இந்த புயல் கரையை நெருங்குறப்ப வலுவிழக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வலுவாகிறது தலைவலி, வலுவிழக்கலாம்னு இப்போ கணிச்சிருக்காங்க. வளிமண்டலத்தில் காற்று முறிவு இருக்குல்ல, இது ஏற்படலாம்னு சொல்லிட்டு இதனால் ஆந்திராவுக்கு காற்று பாதிப்பு இருக்காதுன்னு சொல்றாங்க. காற்று இந்த சென்ஸ் ரொம்ப ஹை ஸ்பீடில் காற்று அடிக்கிறது இருக்குல்ல, அது இந்த முறை அங்கே இருக்க மக்கள் பெருசாக ஃபேஸ் பண்ண மாட்டாங்கன்ற மாதிரி சொல்றாங்க. ஆந்திராவோட ஓங்கோல் அண்ட் நெல்லூர் இதுக்கு இடைப்பட்ட தொலைவு வரைக்கும் மிக கனமழை பெய்யும்ன்றாங்க. ஸோ சென்னை மக்கள் பல பேர் பயந்துகிட்டு இருக்கீங்களா, அந்த பயம் பெருசாக வேண்டாம். பயப்பட வேண்டியது அங்கே இருக்க மக்கள் தான்.
ஆந்திராவோட பல பள்ளிகளில் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்குங்க இந்த புயல் காரணமாக. சென்னை, கடலூர், தூத்துக்குடி, புதுச்சேரி இங்கே இருக்க துறைமுகங்களில் புயல் எச்சரிக்கை கூண்டு இருக்குல்ல, அதை ஏற்றி இருக்காங்க. ஆரம்பத்தில் ஒன்றாம் எண்ணெய் ஏற்றினாங்க, இப்போ ரெண்டு, அதுக்கு அடுத்த லெவலில் போக ஆரம்பிச்சிருக்கு. அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் இருக்குல்ல, தமிழக அரசு அதில் ரொம்ப தீவிரமாக இருக்காங்க. மீனவர்கள் கரைக்கு திரும்புங்க அப்படின்னு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டிருக்கு. நம்ம வட சென்னை ஒரு ஒரு முறை மழை அங்கே பெய்யும் போதும் எந்த அளவுக்கு நீர் தேங்கும், சாக்கடையோடு தேங்கி நிற்கும்னு பார்த்துருக்கோம். என்னதான் வட சென்னையை நிறைய கோயில்கள் இருக்கிற பூமி, அது இது நல்ல ஆன்மீக பூமி இதெல்லாம் பல பேர் சொன்னாலும் வட சென்னைன்னு சொன்னாலே நம்மளுக்கு நெகட்டிவாக பல விஷயம் ஞாபகத்துக்கு வருது. அதுமாதிரி பல வேலைகளை பல பேர் பார்த்து விட்டுருக்காங்க. அதுலேயும் மழை, இந்த ரெயின் சார்ந்து ஃப்ளட் டிசாஸ்டர் இருக்குல்ல, அது ஒரு ஒரு வருஷமாக அங்கே ரொம்ப ஹெவியாக பார்ப்போம். மற்ற நிலப்பரப்புகளை விட இங்கே என்ன பிரச்சனைனா, இந்த கெமிக்கல்ஸ் இருக்குல்ல, அது அதிகமாக அந்த நீரோடு கலக்கும். தண்ணி எங்கன்னா தேங்குதுன்னா அதோடு கலக்கும், வீடுகளுக்குள்ளே போகும். இதை நம்ம வருஷம் வருஷம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த முறை என் மைண்டு மொத்தமாக நிற்கிறது வடசென்னை மக்கள் பக்கம்தான். மற்ற இடங்கள்ல மக்கள் பாதிக்கப்படுறது வேற, ஆனால் இங்கே பாதிக்கப்படுறது நிரந்தர பாதிப்பாக மாறிடும். அப்பேற்பட்ட இடத்துல மழைக்கால முன்னெச்சரிக்கை பணிகளை தமிழக அரசு ரொம்ப தீவிரமாக கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இருக்காங்களே, இவங்க அந்த ஸ்பாட்டுக்கே போயிருக்காங்க, ஃபுல்லாக ஆய்வும் பண்ணியிருக்காங்க. இன்னொரு பக்கம் மாநகராட்சி மேயரும் இந்த ஆய்வு பணிகளில் மும்முரமாக ஈடுபட்டு இருக்காங்க. துணை முதலமைச்சர் என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னா, எந்த அளவுக்கு அதிகமாக மழை பெஞ்சாலும் சரி அதை சமாளிக்கிற அளவுக்கு அரசு செயல்பட்டு இருக்குன்னு சொல்லியிருக்காரு. கிட்டத்தட்ட அஷூரன்ஸ் மாதிரி தான். வட சென்னையில் முன்னூற்று முப்பத்தோரு கிலோமீட்டர் நீளத்துக்கு கால்வாய்கள் தூர்வாரப்பட்டிருக்கிறதா சொல்லியிருக்காரு. ஆனால் நம்பர்ஸ் ஓகே, பட் பத்தாது. சமூக வலைதளம் சார்ந்த ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. ஏன்னா இதுக்கு முன்னாடி வேற மெயின்ஸ்ட்ரீம் மீடியா மட்டும் தான் எல்லாரும் நம்பிட்டு இருந்தாங்க, அதில் வர்றது மட்டும் தான் செய்தின்னு நம்பிட்டு இருந்தாங்க, உண்மையான செய்தின்னு. ஆனால் இப்போ கால மாற்றம் ஏற்பட ஏற்பட எல்லாருமே செல்ஃபோன் கையில் இருக்கவங்க ஜேர்னலிஸ்டாக மாட்டாங்களா, என்னென்ன எங்கெங்க நடக்குதுன்னு உடனே காட்சிகளை எடுத்து போட்டுறாங்களா, அது பெரிய அளவுக்கு ப்ளேம் பண்ணுற மாதிரி ஆயிடுதா கவர்மெண்ட்டை. அதை மனசில் வச்சு என்ன சொல்லியிருக்காரு, சமூக வலைதளத்தில் மக்கள் குறைகளை எதனா பதிவிட்டுறாங்க அப்படின்னா அதையும் ஃபுல்லாக கவனிக்கணும் அப்படின்னு சீஃப் மினிஸ்டர் அவர்கள் உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறதாவும் அதன்படி நாங்கள் செயல்படுவோன்ட்டும் டெபுட்டி சீஃப் மினிஸ்டர் இப்போ சொல்லியிருக்காரு. அடுத்த பத்து நாட்கள் வரைக்கும் மழை பெருசாக இருக்காதுங்க அப்படின்னு வானிலை ஆய்வு மையம் ஏற்கனவே தெரிவிச்சிருக்காங்க. ஸோ பெருசாக பேனிக் வேண்டான்ற மாதிரி தான் துணியில் அவர் பேசியிருக்காருங்க. ஓகே, பூண்டி ஏரி இங்கே இந்த உபரி நீர் இருக்குல்ல, அது திறந்து விடுறது இதுக்கு முன்னாடி எந்த அளவுக்கு இருந்துச்சு, ஆனால் இப்போ எவ்வளோ மேலே போயிருக்கு தெரியுமா? ஏழாயிரம் கன அடியாக அதிகரிச்சிருக்குங்க பூண்டி ஏரியில் நீர் உபரி நீர் திறந்து விடுறது. மதுரவாயில் டு அம்பத்தூர் கூவமாறு இருக்குல்ல, அங்கே சரியான வெள்ளப்பெருக்கு வேற. அந்த பகுதியில் இருக்கவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. பாலாற்றுலையும் கடுமையான வெள்ளப்பெருக்கு. அவதூறு தரைப்பாலம் இருக்குல்ல, இங்கே போக்குவரத்துக்கு முற்றிலுமா தடை விதிக்கப்பட்டிருக்கு. ஆனால் இப்போ நீங்கள் வண்டியை எடுத்துகிட்டு போயிட்டு கம்மியாக தான் தண்ணி இருக்குன்ட்டு திடீர்னு ஃப்ளாஷ் ஃப்ளட்டுனா தலைவலி தான். இதனால் முப்பது கிலோமீட்டர் சுற்றி போக வேண்டிய நிலைக்கு அங்கே இருக்க மக்கள் தள்ளப்பட்டிருக்காங்க. ஸோ சீக்கிரமாக போக வேண்டிய இடத்துக்கு இந்த அளவுக்கு சுற்றி போகணும். இப்போ இந்திய வானிலை ஆய்வு மையம் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழகத்தில் இன்னைக்கும் நாளைக்கும் மிக கனமழை வெளுக்கும்னு சொல்கிறாங்க.
Orange alert இருக்குல்ல, அதை விடுத்திருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச இந்த வீடியோ பப்ளிஷ் ஆகிறதுக்குள்ளேயே Tamil Nadu டில் ஒரு சில இடங்களுக்கு Red Alert இஷ்யூ பண்ணாலும் ஆச்சரியப்படுத்திக்கல. ஆனால் இப்போ அஃபிஷியலாக எங்கெங்க தெரியுமா சொல்லியிருக்காங்க Red Alert? ஆந்திராவில் கிட்டத்தட்ட மூன்று நாட்களுக்கு ரெட் அலர்ட்டை இஷ்யூ பண்ணி அலர்ட் பண்ணியிருக்காங்க இந்திய வானிலை ஆய்வு மையம். ரைட்டு, பரவலாக மழை பொழந்து கட்டுச்சுல, எந்தெந்த பகுதியில் எந்த அளவுக்கு மழை பெஞ்சிருக்கு, ஃப்ளாஷ் ஃப்ளட் எங்கெங்கே ஏற்பட்டிருக்கு, இதை பற்றின காட்சிகளை இப்போ முழுமையாக பாருங்கள்.
அங்க பாரா தண்ணி அதில் போகுதுடா.
ஆ
இதுண்ணா சும்மா அமைதியில் அப்படியே.
இது மழைக்காண்டி தான் வருமா?
ஆமாம்,
ஆ,
இது இதில் தான் காஞ்சி கிடக்கு. இந்த இந்த உள்ள வருது.
இது எவ்வளோ தூரண்ணே போகும்?
அது போதும், பரவாயில்ல. தரம் தண்ணி நின்று அதிகமாக இருந்து இங்கே இருக்க தெரியுதா?
ம் ம்.
மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் மனசுல ஒரு வினாதான் இருக்கு. முடிஞ்சதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்க. இந்த முறையும் சென்னை வெள்ளத்தில் தத்தளிக்கணும்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா கவர்மெண்ட் அவ்வளோ அஷூரன்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பட் ஒரு ஒரு வருஷமும் சென்னை வெள்ளத்தில் மிதந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த முறை இந்த சினாரியோ மாறும்னு நினைக்கிறீங்களா மக்களே? எனது எலெக்ஷன் ரிசல்ட்லேயே பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தலாம். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். Tamil Nadu முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.